BMW நிறுவனம் புதிய CE 4 electric பைக்கை இந்தியாவில் விற்பனைக்கு அறிமுகம் செய்துள்ளது. இதன் விலை 14.90 லட்ச ரூபாய் மட்டுமே. சுமார் 15 லட்ச ரூபாய் விலை கொண்ட இந்த மின்சார ஸ்கூட்டரில் BMW நிறுவனம் என்ன ஸ்பெஷலாக வழங்குகிறது என்று இதில் உள்ள அனைத்தையும் பற்றி உங்களுடன் இந்த வீடியோவில் நான் உங்களுடன் பேசப் போகிறேன். எனவே இதன் வடிவமைப்பு மற்றும் சிறப்பு அம்சங்களுடன் ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த பைக்கோட ஃப்ரண்ட் டிசைன்ல இருந்து ஆரம்பிக்கலாம். நல்லா போல்ட் லுக் தந்திருக்காங்க. இங்கே ஒரு பெரிய LED ஹெட்லைட்டை கொடுத்திருக்காங்க. இது DRSS ஓட வரக்கூடிய ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸ் என்பது ஹைலைட். பேனல்கள் தனித்தனியாக வெளியே வருவது போல் தோன்றும். இந்த பைக் வெள்ளை மற்றும் நீல நிறம் என இரண்டு வண்ண விருப்பங்களில் வருகிறது. இந்த வீல் சைஸா பாருங்க, 15 இன்ச் வீல் கொடுத்திருக்காங்க. இங்கே ஃப்ரண்ட் அண்ட் பேக் என ரெண்டு வீல்களுக்கும் டிஸ்க் பிரேக்குகள் உள்ளன. இந்த பைக்கோட எடை 230 கிலோ. ஸோ இந்த பைக்ல தரப்பட்டிருக்க பெரிய 15 இன்ச் வீல்கள் இந்த பைக்கோட வெயிட் ரேஷியோவை சரிசமமா பேலன்ஸ் பண்ற மாதிரியா கொடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, இந்த பைக்கோட வீல் பேஸ் எவ்வளோ நீளமா கொடுத்திருக்காங்கன்னு. நான் இப்போ இந்த பைக்ல உட்கார்ந்து இதோட பொசிஷனிங் காட்டுறேன். இந்த பைக்கோட ஃப்ரண்ட்ல இருந்து பேக் வரைக்கும் வரக்கூடிய இந்த சீட் வேற எந்த பைக்லையும் பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே யூனிக்கான டிசைன்ல வடிவமைச்சிருக்காங்க. இது யூஸ்வல் வர ட்ரெடிஷ்னல் ஸ்கூட்டர்ஸ் மாதிரி நிச்சயம் இருக்காது. இந்த BMW CE 4 electric scooter வித்தியாசமானது. ஸோ நீங்க பின்புறத்தை பார்த்தால் இங்கே பேனல்கள் இருக்கதை பார்க்கலாம். இதுல BMW CE 4 Motorrad badging இடம்பெற்றிருக்கு. அப்புறம் இந்த சீட் டூயல் டோன் காம்பினேஷனில் ஆரஞ்சு கருப்பு நிறத்தில் ஈர்க்கும் வகையில இருக்கு. பேக்ல சிங்கிள் ஷாக் அப்சார்பர் தந்திருக்காங்க. பின்புற சக்கரத்தின் அளவு 15 inch and 160 section tyre size. இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பெல்ட் மூலம் இயக்கப்படுகிறது. LED tail விளக்குகளை காணலாம். இது இன்டிகிரேட்டட் டெயில் லேம்பாக இருக்கதால ஒரே நேரத்துல லைட்டுகள் எரியும். இந்த பைக்கின் டிரைவர் சீட்ல இப்போ உட்காந்து பார்க்கலாம். இங்க கார்ல இருக்க மாதிரி க்ளோஸ்ட் கிளவ் பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. இதை உங்களாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்க முடியும். ரைட் சைட்ல சார்ஜிங் போர்ட் தந்திருக்கிறாங்க. இதன் மூலமா நம்மளால பைக்கை சார்ஜ் பண்ணிக்க முடியும். இப்ப இங்க ஒரு பெரிய 10.25 inch touch screen information cluster கொடுத்திருக்காங்க. இதுல உங்க பைக்கோட ரேஞ்சு, டயர் வெப்பநிலை உள்ளிட்ட பல தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். இந்த டச் ஸ்கிரீன் மானிட்டர்ல பைக் பத்தின இன்னும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த டச் ஸ்கிரீன் மானிட்டர் மூலமா பைக் பத்தின ஃபீச்சர்ஸை பயன்படுத்த இந்த ஹேண்டில்ல ஒரு ரோட்டேட்டரி சுவிட்ச் கொடுத்திருக்காங்க. இது பயன்படுத்த ரொம்ப சுலபமா இருக்கு. Menu options, headlamp, indicators, horn switch and pass switch எல்லாமே இங்க இருக்கு. வலது பக்கமா engine start and engine kill switches இருக்கு. அப்புறம் இங்க பைக் மோடு சேஞ்ச் ஸ்விட்ச் கூட இங்க இருக்கு. இந்த மோட் ஸ்விட்ச் மூலமா dynamic mode, eco mode, rain mode and road mode என நான்கு மோட்கள் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு மோடுக்கு ஏத்த மாதிரி மைலேஜ் கிடைக்கும். இந்த BMW CE 4 electric ஸ்கூட்டரின் ஆன் ஆஃப் ஸ்விட்ச் இங்க நடுவுல தந்திருக்காங்க. இது ஒரு புஷ் ஸ்டார்ட் பட்டன். இது அழுத்துனா பைக் ஸ்டார்ட் ஆகும். மீண்டும் அழுத்துனா ஆஃப் ஆகும்.
ஸோ இந்த பைக்கின் வடிவமைப்பை பொறுத்த வரைக்கும் பிற ஸ்கூட்டர்களோட ஒப்பிட சான்ஸே இல்லைங்க. பாரம்பரிய ஸ்கூட்டரின் அடிப்படையில் முற்றிலும் மாறுபட்ட வடிவமைப்பு இதில் காணப்படுது. ஆனால் மேலே கொடுக்கப்பட்ட கிளவ் பாக்ஸ் தவிர இங்கே நிறைய இடம் உள்ளது. இதுல பைக்கின் சார்ஜரை வச்சுக்கலாம் மற்றும் இதோட வீல் சைஸ் மிகவும் பெரியது. எனவே இங்கே சில பொருட்களை நம்மால் வைத்துக் கொள்ள முடியும். இதுல இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, இந்த ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் உங்களுக்கு வெளிச்சத்துக்காக ஒரு லைட் கொடுத்துருக்காங்க. CE4 badging பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த பேனல்களோட தரமும் ரொம்ப அருமையா இருக்குங்க. இது மிகவும் ஸ்ட்ராங்கா இருக்கு. இது பிளாஸ்டிக் என்றாலும் இங்கே தரத்தில் எந்த சமரசமும் செய்யப்படலை. விலை 15 லட்சம் என்றால் தரத்தில் எந்த சமரசமும் இருக்கக்கூடாது. இப்பொழுது பேட்டரி பேக் பற்றி பார்க்கலாம். இதில் 8.5 கிலோவாட் பேட்டரி பேக் கொடுக்கப்பட்டுள்ளது. இது அதிகபட்சமாக 40 bhp பவரையும் 62 நியூட்டன் மீட்டர் டோர்க் திறனையும் வழங்கும். 0-இல் இருந்து 50 கிலோமீட்டர் வேகத்தை வெறும் 2.5 வினாடிகளில் எட்டிவிடும். மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தை எட்டிப்பிடித்துவிடும். இந்த பைக்கோட மேக்சிமம் சார்ஜிங் திறன் 2.3 கிலோவாட் ஆகும். 0-இலிருந்து 80% சார்ஜிங் திறனை 3 மணி நேரம் 30 நிமிடங்களில் அடைந்துவிடும். முக்கியமா இந்த பைக்கோட ஓவரால் ரேஞ்ச், அதாவது மைலேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முழுமையான பேட்டரி சார்ஜுக்கு 130 கிலோமீட்டர் தரும் என BMW நிறுவனம் கூறியுள்ளது. BMW நிறுவனம் CE 4 electric ஸ்கூட்டரை இந்திய சந்தையில் அறிமுகம் செய்துள்ளது. எனவே இந்த பைக்கின் வடிவமைப்பு, திறன் எல்லாமே ரொம்பவும் இம்ப்ரெசிவா இருக்கு. முக்கியமா இந்த பைக்கின் சிறப்பு அம்சங்கள் திரும்பி பார்க்க வைக்குது. ரேஞ்ச் ஓகேவா இருந்தாலும் செயல்திறன் வேற லெவல்னு சொல்லலாம். ஆக இந்தியாவின் மிக விலையுயர்ந்த ஸ்கூட்டராக BMW CE 4 கிடைக்கப் போகிறது. இதோட வடிவமைப்பு உங்களுக்கு பிடித்திருந்ததா? அம்சங்கள், ரேஞ்ச் எப்படி இருக்கு, விலை எப்படி இருந்தது என்பதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், நண்பர்களோட பகிருங்கள் மற்றும் டைம்ஸ் டிரைவை ஃபாலோ பண்ணவும் மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.